Hi friends and viewers, eleventh gear Tamil motor சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறேன். வணக்கம். இப்போ நம்ம வந்து ஒரு நம்மளுடைய கம்யூனிட்டி டேப்பில் ஒன்று போட்டிருந்தோம், கனரக வாகனங்களை பாதுகாப்பாக இயக்குவது ஒரு கலந்துரையாடல் அப்படிங்கிறது போட்டிருந்தோம். அதற்கு முன்னாடி இப்போ நம்ம பேச போகிற வீடியோவும் கொஞ்சம் அவசியமான ஒன்று. என்ன விஷயம்னா, இருசக்கர வாகனங்கள் தான். குறிப்பாக இருசக்கர வாகனங்களை டிராஃபிக்கில் ஓட்டிகிட்டு போகிறோம். ஓட்டிகிட்டு போகும்போது இது போன்ற ஒரு கனரக லாரி அல்லது பஸ் இது வந்து நிற்கிது, நம்மளும் அதுவும் ஒன்றா நிற்கிறோம். அது மாதிரி நேரங்களில் நிறைய விபத்துக்கள் நிகழுது. எப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இப்போ நம்ம இப்போ சமீபத்தில் பார்த்தா இப்போ நம்ம சென்னையிலேருந்து பேசிகிட்டு இருக்கோம். எனக்கே ஏற்பட்ட ஒரு அனுபவம் பார்த்தீங்கன்னா, ஒரு பீச் ரோடு அப்படின்னு சொல்லுவாங்க, சென்னையில் வந்து பீச் ரோடு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த பீச் ரோட்டில் வந்துட்டு இருக்கோம். நான் வந்து ஒரு சின்ன கார் பீச் ரோட்டில் வந்துட்டு இருக்கோம். ஒரு டிஸ்டர்பன்ஸ் நமக்கு ஆச்சு, குறுக்க வந்து ஏதோ டிராஃபிக் ஜாம் ஆகுது. அந்த மாதிரி டயத்தில் நான் என்ன பண்ணிட்டேன், என்னுடைய இடது பக்கம் எனக்கு அடுத்து லெஃப்டில் பார்த்தீங்கன்னா ரோடு மீடியன், ரோடு டிவைடர் இருக்குது. நான் லெஃப்டில் நிற்கிறேன், டிராஃபிக் ஃப்ரீயாகட்டும் அப்படின்ட்டு. என்னுடைய வலது பக்கத்தில் ஒரு லாரி, ஒரு டாரஸ் லாரி வந்து நிற்கிது. ஸோ அந்த டாரஸ் லாரியில் உங்களுக்கு லாரியை பற்றி சொல்லும்போது இன்னொரு விஷயம் சொல்லணும். நம்ம லாரி ஓட்டக்கூடிய நண்பர்கள் நிறைய பேர் வந்து என்ன காரணமோ தெரில, கிளீனர் வைக்காமல் போகிறாங்க. அது மிகப்பெரிய தப்பு. ஸோ அந்த லெஃப்ட் சைடை வந்து கவனிக்கிறதுக்கான ஆப்ஷன் இல்லை. அதே போல் இந்த லாரி நண்பரும் டிரைவரும் என்ன பண்ணிட்டாரு, லெஃப்டில் வண்டி இருக்கிறத அவரால் பார்க்க முடியல, அவருக்கு வந்து விசிபிலிட்டி கிடைக்கல. என்ன பண்ணிட்டாரு, அவருக்கு ரைட் சைடில் யாரோ you turn போட நிற்கிறது அவருடைய டிஸ்டர்பன்ஸ். இவர் என்ன பண்ணிட்டார், லெஃப்டில் கார் நிற்கிறத பார்க்காம நான் பிரேக் அடித்து நிற்கக்கூடிய கார், என்னுடைய கார் வந்து பிரேக் அடித்து நிற்கிது. இவர் என்ன பண்ணுறாரு, என்னுடைய ரியர் வீல் போர்ஷனில் வண்டி அவருடைய ஃப்ரண்ட் சக்கரம், அவருடைய லெஃப்ட் சக்கரம் உரசி என்னுடைய காரை டுவர்ட்ஸ் மீடியன் தூக்கி மீடியனை நோக்கி க்ரஷ் பண்ணுது, நசுக்க ட்ரை பண்ணுது. ஸோ அதுக்கப்புறம் நம்ம எஸ்கேப் ஆகி அதுலேருந்து எஸ்கேப் ஆகி வெளியில் வந்து கொஞ்சம் பிரச்சனையெல்லாம் ஆகி அது வேற கதை. ஸோ இன்கேஸ் இந்த இடத்தில் ஒரு இருசக்கர வாகனமாக இருந்தால் இது விபத்துக்குள்ளாகும். இதை என்ன சொல்லுவாங்கன்னா, டெக்னிக்கலாக மோட்டாரில் இருக்கவங்க binding point, binding point close to vehicle அப்படிம்பாங்க. ஸோ அந்த பைண்டிங் பாயிண்டில் மாட்டிக்கிறது. இப்போ அதே போல் நமது நண்பர் உறவினர், நண்பருடைய உறவினர், அவங்க ஒரு லேடி, அவங்க போயிட்டு இது மாதிரி ஒரு லாரியில் சிக்னலில் நிற்கிறாங்க. ஸோ அந்த சிக்னலில் நிற்கும்போது டிரைவரால் விஷன் கிடைக்கல, டிரைவரால் பார்க்க முடியல, லாரியை நகர்த்திடுறாங்க. லாரியை நகர்த்தி இடது காலில் ஏறி கால் ஆக்சிடென்ட் ஆகி இப்போ அவங்க டைம் பீயிங் ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க. ஸோ இது ஒரு பாதுகாப்பு நோக்கத்துக்காக பேசியது தான். இருசக்கர வாகனங்கள் ஓட்டும் போது அல்லது லாரி இது போன்ற வாகனங்கள் இயக்கும் போது லாரி டிரைவராக இருக்கக்கூடிய நண்பர்கள் தயவு செய்து உங்களுடைய இடது பக்கம் பாருங்கள். இருசக்கர வாகனங்கள், கார் போன்ற வாகனங்களை இயக்கக்கூடிய நண்பர்கள் உங்களுடைய வலது பக்கம் இருக்கக்கூடிய பெரிய வாகனத்தில் கவனிக்கிறதுக்கு ஆள் இருக்காங்களா, லெஃப்ட் பார்க்குறதுக்கு ஆள் இருக்காங்களா? அப்படி இல்லைன்னா அவருடைய விசிபிலிட்டி, ஒரு டிரைவருக்கு முன்னாடி நாலடி முன்னாடி போய் நின்னுட்டீங்கன்னா நீங்கள் நிற்கிறது அவருக்கு தெரியும். இதில் இன்னொரு விஷயமும் குறிப்பிடணும். சிட்டி டிராஃபிக்லேயும் சரி, நான் ஹைவேஸில் போகும்போதும் சரி பார்க்குறேன், ஒரு லாரி நிற்குதுன்னா ஒரு கார் கட் பண்ணி லாரிக்கு முன்னாடி வந்து நிற்கிறாங்க. அதே போல் ஒரு டூ வீலர் வராங்கன்னா டூ வீலர் வந்து கரெக்டாக லாரிக்கு முன்னாடி நிற்கிறாங்க ஒரு அடி கேப்பில். ஸோ டிரைவர் ஏதோ ஒரு டென்ஷனில் இருப்பார். அந்த மாதிரியான நேரங்களில் நீங்கள் கீழே நிற்கக்கூடியது அவங்களுக்கு தெரியாது. ஸோ அந்த மாதிரி டைங்கள்லையும் ஆக்சிடென்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் ஒரு ரோடு கிராஸ் பண்ணுறோம், ஒரு சாலையை வந்து கிராஸ் பண்ணி அந்தாண்ட போகிறோம்னா முடிந்த அளவு கையை உயர பிடித்து நீங்கள் உங்களுடைய இருப்பு, உங்களுடைய நீங்கள் கிடக்கிறத டிரைவருக்கு வந்து இன்ட்ரோ பண்ணி அவருக்கு வந்து ஒரு சின்னதாக ஒரு வார்னிங் கொடுத்துட்டு கிராஸ் பண்ணிங்கன்னா சேஃப்டியாக இருக்குங்கிறது என்னுடைய கருத்து. இதற்கு அடுத்த வீடியோவுக்குள்ள நம்ம கனரக வாகனத்தை பற்றி பேச போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும், நண்பர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னா நீங்கள் ஷேர் பண்ணணும். உங்கள் சிவா என்ற சிவ பஞ்சாட்சரம் eleventh gear Tamil motor சேனலுக்காக சாலை விதிகளை மதிப்போம், விபத்தில்லா தேசத்தை உருவாக்குவோம். நன்றி, பாய்.